இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனோட காஸ்ட் வந்து பெர் லிட்டருக்கு வந்து கான்ட்ராக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெர் லிட்டருக்கு வந்து டுவெண்ட்டி அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ ரெண்டாயிரம் லிட்ரு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரரூவா இதை நீங்கள் ஒரு கான்ட்ராக்டராக கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான சார்ஜஸ் வரும். நீங்கள் செப்டி டேங்கை வந்து பிரிக்கு ஏதர் பிரிக்காக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஹாலோ பிளாக்காக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஸ்டோன் கருங்கல் வச்சு கட்டுறதா இருக்கட்டும், எதானாலுமே ஒரு லிட்டருக்கு நம்மளுக்கு வந்து இருபது ரூபா அப்படின்னா நாற்பதாயிரரூவா செலவு வருது. இதுக்கு நம்மளுக்கு வந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்னா ஒரு உரை வந்து எண்ணூற்றம்பது ரூபா, சரிங்களா? ஸோ அப்போ ஆறு உரை நம்மளுக்கான காஸ்ட் வந்து ஐயாயிரத்தி நூறுரூவா வருது, சரிங்களா? ஸோ ரவுண்டாக ஐயாயிரரூவா வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை ப்ளேஸ் பண்ணுறதுக்கான லேபர் சார்ஜஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும், சரிங்களா? அப்போ ஒரு மூணு பேர் அரை நாள் வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்கு அவங்க சைட்லேருந்து ரெண்டு பேர் வருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து ரோடு பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா அவங்களே ப்ளேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒருவேளை டிஸ்டன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடி உள்ளே தான் நம்மளுக்கு வந்து இதை வந்து ப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் டிஸ்டன்ஸ் அப்படின்னா நம்ம சைட்லேருந்து ஒரு ஆஃப் டேக்கு ஒரு த்ரீ டே மூணு லேபர் அப்படிங்கிற அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ஐயாயிரம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுது. அதுக்கு போக இதுக்கு மேலே நம்ம வந்து மேலே வந்து நம்ம வந்து ஒரு கம்பி கட்டி இந்த இதுக்கு மூடி கொடுத்துருவாங்க. அந்த மூடியை போட்டு மேலே கம்பி கட்டி காங்கிரீட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான காஸ்ட் எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் வந்துடும். காங்கிரீட்டுக்கு ஒரு ரெண்டு மூடைக்கு ரெண்டாயிரம், மணல் ஜல்லி சிமெண்ட்டு, லேபர் காஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ப்ளஸ் கம்பிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு, அது போக சென்ட்ரிங் காஸ்ட் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா வந்துடும். ஸோ இப்போ இது ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு, அது ஒரு ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருது. அதுக்கு அடுத்து நம்மளுக்கான காஸ்ட் என்ன அப்படின்னா எஸ்கவேஷனுக்கான காஸ்ட் அது ஒரு ரெண்டாயிரரூவா வரும். இதை மட்டும் நீங்கள் அந்த நாலு அடியை மட்டும் தோன்றதா இருந்தால் ஒரு ரெண்டு லேபரை விட்டாங்கன்னா அவங்களே தோண்டி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுக்கு வந்து இதுக்கான காஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து உரம் இறக்கிறதுக்கான காஸ்ட் வருது. ஆனால் அதுக்கான காஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு செப்டி டேங்க் கட்டுறோம் அப்படின்னா இதே ரெண்டாயிரம் லிட்டருக்கு நம்மளுக்கு வந்து நாற்பதாயிரரூவா வருது.